one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாமர மக்களும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஜோதிடத்தோட ஒவ்வொரு நுணுக்கத்தையும் ரொம்ப எளிமையாக மற்றவங்களுக்கு புரிகிற வகையில் சொல்லிக்கிட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஓரைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். கடந்த வருடமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரையை பற்றி ஒரு நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கோம். எந்தெந்த ஓரைகள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணும், எந்தெந்த ஓரைகள்லாம் எது எதுக்கு பயன்படுத்தணும், எதெல்லாம் எது எதுக்கு பயன்படுத்தக்கூடாது, எந்தெந்த ஓரைகளில் எந்தெந்த செயல்களை செய்கிறது, எந்தெந்த ஓரைகளில் எந்தெந்த செயல்களை செய்யக்கூடாது இப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டே வந்திருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒருவருடைய பிறந்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பிறந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஓரை இருக்கும். அதுதான் நம்மளோட பிறந்த நேர ஓரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்ன ஓரை நடந்துகிட்ருக்கு, ஒரு செயல் செய்யும்போது என்ன ஓரை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த ஓரைகளை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்களை விட்டுட்டு மற்ற 7 நாட்கள் தானே. இப்போ வார நாட்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம், ஞாயிறுங்கிறது சூரியன், சந்திரனுங்கிறது திங்கள், இப்படி தானே எடுத்துகிட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு நாளும் வந்து எந்தெந்த ஓரைகளில் தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் வந்து முதல்ல சூரிய உதயத்துலேருந்து எடுத்துக்கணும். நம்ம ரஃபாக 6 மணின்னு எடுத்துக்கணும். இந்த சூரிய உதயம்ங்கிறது ஒவ்வொரு நாளைக்கு தகுந்த மாதிரி, இந்த பனிக்காலம், வெயில் காலம், குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி நேரங்கள் வந்து 6 மணிக்கு முன்னாடியும் இருக்கலாம், 6 மணிக்கு பிறகும் இருக்கலாம் இல்லையா? 6 மணிங்கிறத நம்ம ஒரு சராசரியாக எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சு சொல்லிட்டு வரோம். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்ததுன்னா முதல் ஓரை வந்து சூரிய ஓரையாக இருக்கும். அடுத்த ஓரை என்ன, அதுக்கு அடுத்த ஓரை என்ன அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சூரியனுக்கு முதல் நாள் சனி இல்லையா, அதுக்கு முதல் நாள். இந்த ஒன்று விட்டு ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தந்த நாட்கள் கரெக்டாக வரும். அப்போ சூரிய ஓரை முடிஞ்சோன்னா சூரியனுக்கு முதல் நாள் சனி, சனிக்கு முதல் நாள் வெள்ளி. அப்போ வெள்ளின்னு வரும்போது சுக்கிர ஓரை அடுத்த ஓரையாக வரும். அப்போ சுக்கிர ஓரைக்கு அடுத்த ஓரை என்ன வரும்னா வெள்ளிக்கு முதல் நாள் வியாழன், வியாழனுக்கு முதல் நாள் புதனுங்கிறதுனால அடுத்து வந்து புதன் ஓரை வரும். இப்படி தான் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் ஓரையை கணக்கிடணும். ஒரு ஒரு 7 மணி நேரத்துக்கு பிறகு அடுத்தது அதே பட்டியலில் அடுத்தடுத்து வரும். மறுநாள் வரும்போது அந்த நாள் மாறிக்கும். இதுதான் வந்து ஓரையோட சும்மா சாதாரணமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது ஓரையை பற்றி எந்த ஓரை அப்படிங்கிறது பார்க்குறோம் இல்லையா? இந்த சுப ஓரைகள் அசுப ஓரைகள் அப்படின்னு தனியாக பிரிச்சுடுவாங்க. எதுவும் மத்திய சுப கிரகங்கள் பிரிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள், சுபாவத்தால் பாவ கிரகங்கள், சுபாவத்தால் நல்ல கிரகங்கள் அப்படின்னு பிரிக்கிறோம்ல. அப்படி பார்க்கும்போது குரு ஓரை வந்து நல்ல ஓரை, சுக்கிர ஓரை வந்து நல்ல ஓரை, புதன் ஓரை நல்ல ஓரை. அதே போல் வளர்பிறை சந்திரன், அதாவது சந்திர ஓரை நடந்தால் கூட அந்த காலகட்டம் வந்து வளர்பிறை சந்திரன் இருந்ததுன்னா அந்த ஓரை வந்து நல்ல ஓரை. மற்றபடி பார்த்திங்கன்னா சூரியன் ஓரை, செவ்வாய் ஓரை, சனி ஓரை, இதுக்கு வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. அது ஆனாலும் பார்த்திங்கன்னா சில ஓரைகள் வந்து சில விஷயங்களுக்கு பயன்படும். அதாவது செய்யக்கூடாத சில விஷயங்கள். இப்போ வந்து போர் தொடுக்க போகிறோம்னா அதுக்கு சில ஓரைகள் நல்லாயிருக்கும். சண்டை போட போகிறோம்னா அதுக்கு ஒரு சில ஓரைகள் நல்லாயிருக்கும். போர் பயிற்சி எடுக்க போகிறோம், உடற்பயிற்சி எடுக்க போகிறோம்னா அப்போ சில ஓரைகள் நல்லாயிருக்கும். கல்வி கற்க போனோம்னா பசங்களை அட்மிஷன் போடும்போது அதுக்கு சில ஓரைகள் நல்லாயிருக்கும். திருமண விஷயம் பேசும்போது சில ஓரைகள் நல்லாயிருக்கும். பண உதவி கேட்கும்போது சில ஓரைகள் நல்லாயிருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம்.
எல்லாத்துக்கும் மேலே இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 7 மணி நேரம், அடுத்த ஒரு 7 மணி நேரம், இப்படி வந்து ஓரைகள் மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்குல்ல. நீங்கள் பிறந்த நாள் பிறந்த தேதியில் என்ன ஓரை நீங்கள் பிறந்த நேரத்தில் ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஓரை உங்களுக்கு உண்மையிலே பயன் தருமா பயன் தராதா அப்படின்னு பார்க்கும்போது கூடுமான வரைக்கும் அவரவர்கள் பிறந்த ஓரை வந்து அவங்களுக்கு நிச்சயமாக பயனடையும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தாக இருக்குது. அதே போல் அவங்க லக்னத்துக்குரிய ஓரை என்னவோ, இப்போ வந்து மேஷ லக்னம்னா மேஷத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாய் இல்லையா? அப்போ அந்த மாதிரி லக்னத்துக்குரிய செவ்வாய், லக்னத்துக்குரிய கிரகத்துக்குரிய ஓரை அவர்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான விதி தான். இது எந்த அளவுக்கு பயன்படும் எந்த அளவுக்கு பயன்படாதுங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். பெரிய அளவுக்கு போட்டு குழப்பிக்க வேணாம். இப்போ நீங்கள் பிறந்த ஓரை வந்து சூரிய ஓரையாக இருந்தது, அப்போ இந்த சூரிய ஓரைகள்லாம் உங்களுக்கு கூடுமான வரைக்கும் நல்லது செய்யும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை தான். உண்மையிலேயே நல்லது செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன், உங்கள் லக்னத்துக்கு சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் பிறந்த ஓரை வந்து உங்களுக்கு பயன் தரும். அப்போ அப்படி தான் வந்து ஒரு ஒரு இதாக பார்த்துட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க திங்கட்கிழமை பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில குணாதிசயங்கள் இருக்கும். ஆனால் திங்கட்கிழமையில் பிறந்து அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் அது ஆயுள் பலத்தையும் வந்து ஓரளவுக்கு உருவாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்லப்படுது. அதே போல தான் நீங்கள் பிறந்த ஓரை என்ன ஓரையோ அதற்குரிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருந்தால் அந்த ஓரையில் நீங்கள் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு கூடுமான வரைக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் சூரிய ஓரையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். இந்த சூரிய ஓரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஓரை அல்ல. அதே சமயத்தில் அரசாங்க பணிகள் வேலை செய்கிறோன்னா இப்போ ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டு மனை பட்டா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், இல்லை வந்து ஒரு விஏஓவை பார்த்து ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒரு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இது ஒரு ஒருத்தவங்களுக்கும் உள்ள அரசாங்கம் தொடர்பான வேலை தானே. அப்போ அவங்கள போய் இந்த ஓரை நேரங்களில் பார்க்கும்போது அந்த ஓரைகள் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சில பேர் அடிக்கடி போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து தாசில்தார் வந்து வராராம், அதனால் அவரை பார்க்குறதுக்கு போயிட்டார். தாசில்தார் இன்றைக்கி வந்து வெரிஃபிகேஷன் வராங்க, அதனால் அவங்க கூட போயிட்டாங்க. கலெக்டர் மீட்டிங் இருக்குது, அதனால் விஏஓ ஆர்ஐ எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமைச்சர் வராராம், அதனால் ஏற்பாடுகளை கவனிக்க போயிட்டாங்க. அப்புறம் சரி எல்லாத்தையும் முடிஞ்சு வராருன்னு போய் பார்த்தா அவங்க வீட்டில் ஏதோ விசேஷம் நடக்குதான், இன்றைக்கி ஒரு 3 நாளைக்கு லீவ் போட்டிருக்காரு, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அரசாங்க ரீதியாக சில காரியங்களை சாதிக்க விரும்பினால் அப்படின்னு பார்க்கணும். சில காரியங்களை கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட ஒப்புதல் பெற்றால் தான் நடக்கும். அப்படி சில காரியங்கள்லாம் வரும்போது இந்த சூரிய ஓரைகளை பயன்படுத்தி அந்த சூரிய ஓரையில் நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து இந்த சூரிய ஓரை பலன் இல்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதே போல் அரசாங்க பணிகளுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கோ எதுக்கோ வந்து நம்ம விண்ணப்ப படிவங்கள் அப்ளை பண்ணுறது, அது சம்மந்தமாக விசாரணை செய்ய போகிறது, இதெல்லாம் பார்க்குறதுக்கும் அந்த சூரிய ஓரையை வந்து உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த சூரியன் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பு, உயர் பொறுப்பு அப்படின்னு எடுக்கிறோம்ல.
ஒரு ஊரில் வந்து எம்எல்ஏ, எம்பி போன்றவர்களை வந்து நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ இல்லை வந்து வேறு பரிந்துரைக்காகவோ இல்லை வந்து அவருடைய உதவிகளுக்காகவோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சூரிய ஓரைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. சரி, இப்போ அடுத்த கட்டம் வரும். இப்போ நம்ம பிறந்த ஓரை வந்து நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தானே நம்ம வந்து அந்த ஓரையை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்போ நீங்கள் சூரிய ஓரையில் பிறந்து உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் சூரிய ஓரை உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே போல் இப்போதைக்கு ஒரு அரசு காரியம் நடக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து வலிமை இழந்திருந்தால், உங்கள் ஜாதகம்னு பார்க்கக்கூடாது, கோச்சார ரீதியாக இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் நீச்சத்தில் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுவோட தொடர்பு பெற்றிருக்கலாம், சனியோட தொடர்பு பெற்றிருக்கலாம். இது மாதிரி பாவகிரகங்களோட தொடர்பு பெற்றிருக்கும் போது அந்த காரியங்கள் சில நேரங்களில் தடைப்படும். அதிலேருந்து சற்று விலகி போனதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி ஓரைகளை தேர்ந்தெடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ ஓரைகள் அப்படின்னு வரும் பார்க்கும்போது முதல்ல நீங்கள் பிறந்த நேரத்து ஓரைகள் வந்து உங்களுக்கு பயன் தருமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் உங்கள் ஜாதகத்தில் அந்த ஓரைக்குரிய கிரகம் வலிமையாக இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வலிமை நல்லா இருந்ததுன்னா அது உங்களுக்கு அந்த ஓரையில் செய்யக்கூடிய சில காரியங்கள் நல்ல முயற்சியாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குங்கிறது ஒரு கருத்து. அதே போல் கோச்சார ரீதியாக நீங்கள் எந்த ஓரையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த ஓரைக்குரிய கிரகம் ரொம்ப பலம் இழந்திருந்தாலும் பாவக்கிரகங்களோட சேர்ந்திருந்தாலும் அது பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால தந்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வந்து நீங்கள் அதுக்கான முயற்சிகள் இறங்குனீங்கன்னா இப்போ தந்தையோட சொத்து வந்து உங்களுக்கு கிடைக்கணும், தந்தைக்கு பிறகு கிடைக்கணும், அல்லது தந்தையோட வருவாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மாறணும். தந்தையோட தொழிலையே சில பேர் செய்வாங்க இல்லையா? என்னதான் இருந்தால் கூட நமக்கு இவ்வளோ வசதிகள் இருக்குது, இவ்வளோ வந்து சொந்த பிஸ்னஸ்லாம் இருக்குது, நாம் எதுக்கு வேலை பார்க்கணும், நம்ம திரும்பவும் அப்பாவோட தொழிலை எடுத்துக்கிட்டோம்னா அது இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி செயல்கள் உள்ளவர்கள்லாம் இந்த சூரிய ஓரையின் போது அல்லது இந்த சூரிய விஷயங்கள் சம்மந்தப்படும் போது இதை பார்த்து செய்யலாம். அடுத்தது இதெல்லாம் செய்யலாங்கிறத மட்டுமே சொல்லிட்டு வரோமே. அப்போ இந்த ஓரைகளில் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று பார்க்கணும்ல. அப்போ சூரிய ஓரையில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது முதன் முதல்ல எந்த ஊழியர்களையும் பணியமர்த்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அந்த ஊழியர்களை பணியமர்த்தக்கூடாது? அப்போ சூரிய ஓரையில் வந்து ஒரு நீங்கள் சின்ன ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்களோ, பெரிய நிறுவனம் நடத்துகிறீங்களோ, இல்லை வந்து நடுத்தரமான நிறுவனம் நடத்துவோ தெரியாது. அதாவது உங்கள் ஊழியர்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த தொழிலும் மேம்பட முடியாது இல்லையா? எவ்வளவு திறமையான பணியாளர்களாக இருந்தால் கூட சூரிய ஓரையில் நீங்கள் பணியமர்த்தினீங்கன்னா அவங்க வந்து திறமையை முழுவதும் பயன்படுத்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு பயன்பட மாட்டாங்க. அடுத்தது உங்களுக்கு அவங்க விசுவாசமாக இருக்க மாட்டாங்கங்கிறதுனால இந்த சூரிய ஓரையில் எந்த பணியாளர்களையும் பணிக்கு அமர்த்தக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். என்னென்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதும் தெரியணும். அதே போல் இந்த ஊழியர்களை பாராட்டுதல் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். ஊழியர்களை பாராட்டணும், தட்டி கொடுக்கணும், உங்களால் தான் வந்து இந்த நிறுவனம் நல்லா வளருது, நான் வளர்ந்துருக்கேன்னு சொல்லணும். ஆனால் அதை சொல்லக்கூடிய நேரம் இருக்குல்ல, அது வந்து சூரிய ஓரையில் சொல்லவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் எப்போதும் கம்பீரத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அப்போ வந்து 4 பேர் எதுக்கு பாராட்டும் போது என்னென்னா, அவங்களுக்கு வந்து நமக்கு அரசனோட பாராட்டே கிடைச்ச மாதிரி வந்த பிறகு அவங்களுக்குன்னு ஒரு கம்பீரமும் ஒரு தலைகணமும் வந்து அதுக்கப்புறம் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அடுத்தது முழு திறமையும் காட்ட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் இல்லாமல் நான் உழைக்காமல் நீ எப்படி முன்னுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை வச்சு சண்டைக்கு வருவாங்கிறதுனால இதுபோல் சூரிய ஓரைகளில் தனது நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு பாராட்டக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயம். அடுத்தது வெகுமதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து ஊழியர்களுக்கு வெகுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அந்த வெகுமதி கொடுக்கறத சூரிய ஓரையில் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் பழைய நூல்கள்லாம் சொல்லுது. சூரிய ஓரைகள்ங்கிறதே வந்து கம்பீரத்தின் தலைமையை குறிக்கிறதுனால அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்மளை பாராட்டி கொடுக்குறாங்க, அவங்களோட பெருந்தன்மையை பாராட்டணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நான் இல்லைன்னா நீ இந்த விருது வாங்க முடியுமா, நீ என்ன எனக்கு வந்து பாராட்டியை கொடுக்குற, வேறு வழி இல்லாமல் கொடுக்குற, இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஊழியர்களோட மனநிலை மாறும். அதாவது சாதாரணமாக ஒரு அரசு தலைவராக இருந்தால் கூட, அரசாங்கத்தில் தலைவராக இருந்தால் கூட, ஒரு கட்சி தலைவராக இருந்தால் கூட ஒரு அப்பாயின்மெண்ட் போடும்போது அது சூரிய ஓரையில் போடக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தும் போது இன்னும் சொல்லப்போனால் கட்சியில் தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை கூட வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஓரையில் பாராட்டக்கூடாது. ஒரு முதலமைச்சர் வந்து அடுத்த அமைச்சர்களை சூரிய ஓரையில் பாடக்கூடாது. ஒரு எம்எல்ஏவை அந்த அமைச்சர்கள் வந்து சூரிய ஓரையில் பாராட்டக்கூடாது. அவர்களுக்கு வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதே போல் இந்த சூரிய ஓரையில் வந்து சில பேசக்கூடிய சில வார்த்தைகள் இருக்குல்ல, சூரியன்கிறது வந்து அரசன் இல்லையா, அரசன் வாயோட வாயிலேருந்து வர்றது எல்லாமே உத்தரவு தானே. அது வந்து உத்தரவு வந்து நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்துடுதுல்ல. அதனால் சூரிய ஓரை நடைபெறும்போது வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக உச்சரிக்கணும். நாம் வந்து விரும்பி சொன்னாலும் விரும்பாமல் சொன்னாலும் வாழ்த்தி சொன்னாலும் சபிச்சு சொன்னாலும் எதுவாக இருந்தாலும் உடனே பலிக்குங்கிறதுனால யார் மீதும் வந்து அந்த நேரத்தில் வார்த்தைகளை வந்து கொட்டாமல் இருக்கிறது நல்லது. இதை தான் ரொம்ப கவனமாக சொல்லுவாங்க. அடுத்தது இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு எதிராக சில பொதுமக்கள் போராட்டத்தில் இறங்குவாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துவாங்க. ஒரு ஊழல் இந்த மாதிரி ரொம்ப நெருக்கடி பொதுமக்களுக்கு எதிராக உள்ளவர்களுக்கு வந்து ஒரு அரசுக்கு எதிராக பெட்டிஷன் போடலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி அரசு ஊழியர்கள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், இல்லை பொதுமக்களுக்கு தலைவராக விளங்குறவர்கள், பொதுமக்கள் ஏதோ ஒருவர்களை பிரதிநிதியாக விளங்குறவர்களை எதிர்த்து நீங்கள் போராடணும்னு நினச்சா கூட, அவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சா கூட அது வந்து சூரிய ஓரையில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து பழங்கால ஜோதிட நூல்கள்லாம் சொல்லுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கே எதிராக மாறிடும் அப்படிங்கிறது அந்த சூரிய ஓரையிலேருந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது. சுருக்கமாக சொல்லப்போனால் சூரிய ஓரையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. அரசாங்கம், அரசியல், அரசாங்க தொடர்புடைய சில பணிகள், ஒப்பந்தங்கள் போன்ற வழிக்கான முயற்சிகளை ஈடுபடலாம். அரசு துறையில், அரசியல் துறையில் உயர் அதிகாரிகளையோ இல்லை வந்து பொறுப்பானவர்களையோ சந்திக்கலாம். அவர்களுக்கு எதிரான செயல் திட்டங்கள் தீட்டக்கூடாது. ஒரு நிறுவனத்தோட ஊழியர்களை பணியமர்த்தக்கூடாது. நிறுவன ஊழியர்களை சூரிய ஓரையில் பாராட்டக்கூடாது. அவர்களுக்கு வெகுமதி கொடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் அவர்கள் தவறானவர்களாக இருந்து அவர்களுக்கு எதிராக நாம் ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அது சூரிய வேலையில் செய்தோம்னா அது நமக்கு பயன் தராது, நமக்கு எதிர்மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் இருக்கக்கூடிய 7 ஓரையில் சூரிய ஓரையில் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து முடிவெடுத்தால் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.